நம்ம கடைசியாக வந்து வனிதா ஃபிலிம் ப்ரொடக்ஷனில் வந்து எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் படம் தயாரித்தோம். அந்த படத்தப்போ பண்ண அதே ஒரு சென்டிமெண்ட் தான். அம்மா இல்லாமல் யாருமே இல்லை. ஸோ அம்மா இல்லாமல் நான் இல்லை. ஸோ அம்மாக்கும் எல்லாருக்கும் பணம் இருந்தால் தான் எதுனாலும் பண்ண முடியும், எஸ்பெஷலி படம் எடுக்க முடியும். ஸோ அதனால் வந்து குபேரன் வந்து எனக்கு பேங்கர், ஃபைனான்சியர், எல்லாருமே எல்லாமே அவர் தான். ஸோ குபேரன் கோயிலேருந்து கிருஷ்ணன் சார் வந்திருக்காரு. அவர் எல்லா நிகழ்வுகளுக்கும் நம்ம படத்தோட ஷூட்டிங்க்கு முதல் கொண்டு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு சின்ன ஒரு பூஜை, ஒரு 2 மினிட்ஸ்.
ஃபோட்டோகிராஃபர்ஸ் உட்காருங்க. மொபைல் மீனாட்சி சுந்தர் கொஞ்சம் கீழே இருக்குது. சத்யா.
குபேரன் திரும்பி சைடில்.
நாகராஜ் இப்படி வச்சு
இருக்கு, மைக் இருக்கு, எல்லாம் எடுத்துட்டு வாங்க. இருக்கு தலைவரா, இருக்கு.
அண்ணா, அண்ணா, மொபைல் கீழே இறக்கிடுங்கண்ணா, மொபைல் ஸ்டிக்கு.
பாலசுப்ரமணியம் அதானே?
அண்ணா, அண்ணா, மொபைல் கீழே இறக்கிடுங்கண்ணா, மொபைல் ஸ்டிக்கு.
ह्रीं क्लीं लक्ष्मीकुबेराय नमः। ॐ श्रीं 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 श्रीं ह्रीं क्लीं लक्ष्मीकुबेराय नमः। ॐ श्रीं ह्रीं क्लीं लक्ष्मीकुबेराय नमः। ॐ श्रीं ह्रीं क्लीं लक्ष्मीकुबेराय नमो नमः। ॐ योपां पुष्पं वेद पुष्पवान् प्रजावाहन् पशुमान् भवति। चन्द्रमा वापां पुष्पं पुष्पवान् प्रजावाहन् पशुमान् भवति। यदेवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति। अग्निर्वापामायतनम् आयतनवान् भवति। वायुर्वापामायतनम् आयतनवान् भवति। असौ वै तपन्नपामायतनम् आयतनवान् भवति। चन्द्रमा वापामायतनम् आयतनवान् भवति। नक्षत्राणि वापामायतनम् आयतनवान् भवति। पर्जन्यो वापामायतनम् आयतनवान् भवति। संवत्सरो वापामायतनम् आयतनवान् भवति। यः संवत्सरस्यायतनं वेद आयतनवान् भवति। आपो वै संवत्सरस्यायतनम् आयतनवान् भवति। यदेवं वेद योऽप्सु नाम प्रतिष्ठितां वेद तत्येव तिष्ठति। राजाधिराजाय प्रसङ्गशालिनेः नमो वयं वैः श्रवणाय कुर्महे। समेकामाङ्कामहामायमस्योः कामेश्वरो वैः श्रवणो ददातु। कुबेराय वैश्रवणाय महाराजाय नमः। चित्रलेखाम्बिका समेत लक्ष्मी कुबेरस्वामिने नमः। अनेककोटि प्रार्थना प्रदक्षिण नमस्कारान् समर्पयामि।
நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி வர மாதிரி.
राजाधिराजाय प्रसङ्गशालिनेः नमो वयं वैः श्रवणाय कुर्महे। समेकामाङ्कामहामायमस्योः कामेश्वरो वैः श्रवणो ददातु। कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः। मल्ली शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरि नारायणि नमोऽस्तु ते।
ஸ்டில்லு ஃபோட்டோகிராஃபர்ஸ் ஸ்டில்லு ஜோவிகா கொஞ்சம் உள்ள வாங்க. ஆ, உட்காரு. உட்காருமா லோகேஷ், உட்காரு.
Thank you, thank you so much. அடுத்தபடியாக நிறைய படங்களாக இருக்கட்டும், சீரியல்ஸாக ரொம்ப அழகாக எப்பவுமே தன்னை அழகாகவும் தாண்டி இளமையாகவும் வைத்துக் கொள்ளும் ஃபாத்திமா பாபு மேம் அவங்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்தபடியாக கணேஷ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஆர்த்தி கணேஷ் அப்படி சொன்னாதான். அடுத்தபடியாக director Vasanth.
நான் உனக்கு கொடுக்குறேன், நீ எனக்கு கொடு.
Thank you, thank you so much. அடுத்தபடியாக young talent Joe and of course young producer. So அதுக்கும் ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன். And very very talented girl, very talented girl. யூஸ்வலாக வந்து சென்டர்ல போயிட்டீங்கன்னா ஃபோட்டோ எடுத்துடலாம்.
கொஞ்சம் குவிக்கா எடுத்துருங்க.